எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கான ஒரு பதிவு அப்படின்னா, இப்போ எஸ்ஐ ரிட்டன் எக்ஸாம் எழுதின மாணவ மாணவிகளுக்கான ஒரு பதிவு தான் இது. இது நிறைய மாணவர்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டாரு, சார் கட் ஆஃப் வீடியோ இப்போ தான் போடுவீங்க, 4 நாளில் போடுறேன்னு சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. கட் ஆஃப் வீடியோ எப்போவுமே நான் எப்படி போடுவேன் அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்ட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டோம். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச அகாடமியிலலாம் விசாரித்து ஓரளவுக்கு இதுதான் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் கட் ஆஃப் வீடியோவை போடுவேன். இந்த முறை நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு நிறைய கிரவுண்டுக்கு கால் பண்ணியாச்சுனாலோ, நிறைய மாணவ மாணவிகள்கிட்ட கேட்டாலோ, அதில் நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் கேட்டாலும் என்னால் கணிக்கவே முடியலை. காரணம் என்னடான்னா எல்லாருக்குமே மார்க்கு குறைவு. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களான்னு கேட்டாச்சுன்னா எல்லாருமே ரிசல்ட் வந்த பிறகு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் போயிட்டாங்க. இப்போ நாகர்கோவில் ஸ்டேடியத்துலேயுமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். பண்ணும்போது நிறைய மாணவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க மார்க்குமே கம்பேர் பண்ணும்போது கட் ஆஃபே கணிக்க முடியல. அப்படிதான் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ பிசியோட ஃபிசிக்கல் இருந்தது அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலை நிமித்தமாக கட் ஆஃப் வீடியோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு 4 நாளில் அனலைஸ் பண்ணதில் கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, போன முறை வந்து பிசிக்கு 60.5 இருந்தது உதாரணத்துக்கு, புரியுதுங்களா? இந்த முறை வந்து கொஸ்டின் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு போனதை விட அதோட கொஸ்டின் பேட்டர்னே வேற. அது மட்டும் கிடையாது, கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாகவும் வந்தது. எப்படி டஃப் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய மாணவர் ஈஸி தானே, இது என்ன டஃப் அப்படின்னு கேட்கலாம். குரூப் 2 மாணவர்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் ப்ரிப்பேர் கொஞ்சம் வேற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எஸ்ஐ எக்ஸாம் இப்படி இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கல, போன முறை எழுதணும் இந்த அளவு கிடையாது, ஆனால் கொஸ்டின் வேற மாதிரி இருந்தது, எஸ்ஐக்காக ப்ரிப்பேர் பண்ணவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நான் கொஞ்சம் மாணவர்கள்ட்ட நம்ம யூடியூப் சேனல் ஆகட்டும், நம்ம இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்த கமெண்ட் எல்லாம் வச்சு நம்ம கணிக்கும் போது போன முறை 60.5 அப்படின்னா 6லேருந்து 7 மார்க்கு பிசி கம்யூனிட்டி கம்மியாகும். இதே மாதிரி தான் எஸ்சி, எஸ்சிஏ, பிசிஎம் எல்லாருக்கும் போன முறையிலேருந்து 6லேருந்து 5 மார்க்கு ஏன் 7 மார்க் வரைக்கும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ப்ராக்டிஸை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வார்டு கோட்டா, வார்டு கோட்டாவை பொறுத்தளவில் நீங்கள் வந்து பார்டரில் பாஸ் ஆகிருந்தாலே உங்களை கிரவுண்டுக்கு கூப்பிடுவாங்க. கிரவுண்டில் நல்லா பண்ணீங்கன்னா இன்டர்வியூ வரும், இன்டர்வியூ நல்லா பண்ணீங்கன்னா வேலையே வரும். இதுதான் வார்டு கோட்டாவை பொறுத்தளவில். அப்புறம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவில் நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா லா படிச்சுட்டு இருந்தாங்க. போலீஸ் எல்லாமே லா படிச்சுட்டு இருந்தாங்க. கடைசியில் எல்லாமே காமன் எக்ஸாம் வைக்க போய் அவங்களுக்குமே வந்து காம்படிஷன் வந்து, ஏன்னா டியூட்டி நிமித்தமாக அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கடைசியில் கொஸ்டின் பேட்டர்ன் மாற போய் அவங்களுக்கு கொஞ்சம் டஃப் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து 50 மார்க் வச்சிருக்காங்க. 50 மார்க் ரொம்ப ரொம்ப நல்ல மார்க். அப்படி இருக்கும் பட்சத்தில் 44, 45 இருக்கக்கூடியவங்க எல்லாமே கிரவுண்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி பெட்டாலியில் இருக்கக்கூடியவங்க, ஏஆர்ல இருக்கவங்க கொஞ்சம் ஃபிசிக்கல் டச்சில் இருப்பாங்க. எல்லண்டோ இருந்தாங்க அப்படின்னா எல்லண்டோவில் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களை தயார்படுத்திட்டே இருங்க. நான் வழக்கமாக எல்லா ஒர்க் அவுட் எல்லா இதுலேயும் சொல்கிறதான், ஃபிசிக்கலை பொறுத்தளவில் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக தான் கொடுக்குமே தவிர அதனால் எந்த ஒரு விளைவும் கிடையாது. அதனால் ஃபிசிக்கல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. அதனால் இந்த மார்க் அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளும் ஃபிசிக்கல் பண்ணுங்க. நம்ம இப்போது நம்ம 7 ஸ்டார் அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஃபிசிக்கலை பொறுத்தளவில் நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் கட்ட வேண்டாம், உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃப்ரீ தான். இப்போவே நம்மக்கிட்ட 55 ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நம்ம பிசிக்கு அனுப்பியிருக்கோம். நேற்று ஃபிசிக்கல் நடந்தது. ஃபிசிக்கல் நடந்ததில் நம்ம மாணவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவே ரொம்ப பெருமையாக இருந்தது. எல்லா பேட்ச்லேயும் 1500 ஓடுனதில் நம்ம மாணவர்கள் தான் முதல் மாணவர்களாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்திருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபிசிக்கலை பொறுத்தளவில் நம்மகிட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய மாணவர்கள் வந்துட்டு 2 நாள்லேயே கல்யாண வீடு, அப்புறம் கோயில், இந்த மாதிரிலாம் லீவு கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செய்து இந்த மாதிரி மாணவர்கள் இங்கே வர வேண்டாம். உங்களுக்கு எஸ்ஐ ஆகணும், இல்லை ஒரு வேலையை வாங்கணும், ஃபிசிக்கல் நல்லா பண்ணணும், 15 எடுக்கணும், மார்க் 15 எடுக்கணும் அப்படின்னு ஒரு வாஞ்சை இருந்தால் மட்டும் தயவு செய்து வாங்க. இல்லைன்னா ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் முடிச்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸ் தானே, சரி அது ஒரு மாதிரியாக நடக்கும் அப்படின்னு நினச்சி தயவுசெய்து வராங்க. இங்கே ப்ராக்டிஸ் பண்ண மாணவ மாணவிகள்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்டு பார்க்கலாம். புரியுதுங்களா? முழு எஃபோர்ட்டை போடுறதுக்கு தயாராக இருந்தால் வாங்க. இங்கே ஃபிசிக்கலை பொறுத்தளவு உங்களுக்கு மார்னிங் இருக்கும், மதியம் இருக்கும், சாயந்தரம் இருக்கும். கிளாஸ் ஷெடியூலு உங்கள் பாடி கண்டிஷனை பொறுத்து தான் கிளாஸ் போயிட்டு இருக்கும். கொஞ்சம் நான் திருப்பியும் சொல்கிறேன், இங்கே ஃபிசிக்கல் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் விருப்பம் இருந்துன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கலுக்கு நீங்கள் எந்த பேமெண்ட்டும் கட்ட வேண்டாம். சரிங்களா? வரக்கூடிய மாணவர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.